ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி,
என்னம்மா?
வாமா.
கார்த்தி, கார்த்தி,
ஸ்ரீநிதி,
என்ன ஸ்ரீநிதி அங்கேயே நின்னுட்டு இருக்க? வா. என்ன ஸ்ரீநிதி, கீழே இறங்கி வா. இவங்க ரெண்டு பேரும் உன்னை பார்க்க தான் வந்திருக்காங்க.
ஸ்ரீநிதி, உனக்கு என் மேல கோவம் இருக்கும், அது நியாயம்தான். நடந்த எல்லாத்துக்கும் உன்கிட்ட நான் மனப்பூர்வமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நீ தான் செல்வின்னு தெரியாம நான் கண்மூடித்தனமா நடந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சு நான் பட்ட வேதனை அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் ஸ்ரீநிதி. பெத்த அப்பா அம்மா கிட்ட இருந்து காணாம போறதுக்கு காரணமா இருந்த நானே உன்னை வளர்த்த அப்பா அம்மா கிட்ட இருந்தும் நீ காணாம போறதுக்கு நான் காரணமாயிட்டேனேன்னு நினைச்சு நினைச்சு அழாத நாளே இல்ல. எனக்கு பயந்து தானே நீ கார்த்தி வேண்டான்னு சொன்ன. இப்ப நானே சொல்றேன், கார்த்தி உனக்கு தான். இது இந்த உலகமே எதிர்த்தாலும் சரி, நானே முன்னாடி நின்னு உங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன். இது சத்தியம்.
பேசி முடிச்சிட்டீங்களா? இல்ல இன்னும் பேசுறதுக்கு ஏதாவது பாக்கி இருக்கா?
ஸ்ரீநிதி, என்னம்மா இதெல்லாம்?
நீ கொஞ்சம் சும்மா இருமா. நான் இந்த மகாராணி கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
ஏன் மேடம், இதே ஹால்ல நின்னு அன்னைக்கு ஒரு நாள் என்ன பேச்செல்லாம் பேசுனீங்க? அதெல்லாம் நீங்க வேணா மறக்கலாம், ஆனா நான் மறக்கல, மறக்கவும் மாட்டேன். அன்னைக்கு நான் உங்க கால்ல விழாத குறையா கெஞ்சினேன், கதர்னேன், அழுது துடிச்சேன். ஆனா அது எதனாலயும் உங்க மனச கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்கலையே. இப்ப பாத்தீங்களா உங்க நிலைமைய? இதே வீட்ல இதே ஹால்ல நீங்க என்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி நேரத்துலதான் நமக்கும் மேல ஒரு சக்தி இருக்குங்கிறது நமக்கு புரியும்.
ஸ்ரீநிதி, இப்போ எதுக்குமா அந்த பேச்செல்லாம்? அவங்க மனசு மாதிரி வந்திருக்காங்கம்மா.
மனசு மாதிரி வந்துட்டா உடனே அவங்க காலை தொட்டி என் கண்ணில் ஒத்திக்க சொல்றீங்களாப்பா? அது என்னால முடியாது. மனசு மாதிரி வந்துட்டா உடனே அவங்க காலை தொட்டி என் கண்ணில் ஒத்திக்க சொல்றீங்களாப்பா? அது என்னால முடியாது. இவங்க என்ன குடும்ப வாழ்க்கைக்கே ஒத்து வர மாட்டான்னு சாக்கடையில தூக்கி வீசினாலும் நான் பேசாம இருக்கணும். அம்மாடி நீதாம்மா என் மருமக அப்படின்னு சந்தனமா அள்ளி பூசினாலும் நான் கேட்டுக்கிட்டு பேசாம இருக்கணும் இல்லப்பா? எனக்குன்னு ஒரு மனசு இருக்க கூடாது, எனக்குன்னு சில ஆசை பாசங்கள் இருக்க கூடாது, எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரு மரப்பாச்சி பொம்மை மாதிரி இருக்கணும், அப்படித்தானே?
இல்ல ஸ்ரீநிதி, இவங்க அப்படியெல்லாம் நினைக்கல. நீ ஏன் ஏதாவது நினைச்சுக்கிட்டு ஏன்?
போதுமா, நானே இவங்க யோகி இதெல்லாம் தெரிஞ்சு வேண்டான்னு இவங்களை உதறி தள்ளினதுக்கு அப்புறம் நீ எதுக்குமா இவங்க மேல நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்த ட்ரை பண்ணிட்டு இருக்க?
ஸ்ரீநிதி, சொன்னா கேளு.
எதை நான் கேட்க சொல்றேன்? இந்த அம்மா வானா வரணும், போனா போகணும், அததான் கேட்க சொல்றியா? இவங்க என்ன மனுஷன் நினைச்சாங்களா இல்ல வேற ஏதாவது நினைச்சாங்களா?
போதும் ஸ்ரீநிதி, போதும். நீ பாட்டுக்கு ஓர பேசிட்டு போகாத. இவங்க என் அம்மா.
அதனாலதான் வீட்டை விட்டு வெளியே போன ஒரே வார்த்தையில சொல்லாம விட்டேன்.
ஸ்ரீநிதி, உனக்கு என்னடி ஆச்சு? ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? மரியாதை இல்லாம எல்லாம் பேச மாட்டியே. கேக்குறேன்ல, பதில் சொல்லுடி.
காயத்ரி,
அம்மா,
ஏன்
காயத்ரி பரவாயில்ல விடுங்க.
மா, இன்னும் எங்க நின்னுட்டு வாமா.
தம்பி?
கார்த்திக், தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க.
போதும் ஸ்ரீநாத், என்ன வர சொல்லி நல்லா மரியாதை பண்ணிட்டீங்க, போதும், ரொம்ப thanks.
ஐயோ பல்லவி இருங்க.
என்னங்க இது? ச்சே. ஐயோ, நம்ம தலையில இப்படி ஒரு இடியை தூக்கி போட்டுட்டாளேங்க. ஐயோ.
வாங்க.
என்ன செல்வா, கடைக்கு போக ரெடி ஆயிட்ட போல இருக்கு.
அட நீங்க வேறங்க, அந்த பணத்தை கையில வச்சுட்டு ராத்திரி பூரா எனக்கு தூக்கமே இல்ல. முதல் வேலையை அதை கொண்டு போய் பேங்க்ல போட்டுட்டு வாங்க, அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
இப்போ எதுக்கு தேவையெல்லாம் பயந்து சாகுற? நான் உங்ககிட்ட பணம் கொடுத்தது யாருக்குமே தெரியாது, அப்புறம் ஏன் தேவையெல்லாம் பயப்படுற?
காலம் ரொம்ப கெட்டு போயிருக்குங்க, செவுத்து கூட காது இருக்கு. சரி முதல்ல வாங்க, டிஃபன் சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லை, நான் டிஃபன் சாப்பிட்டேன், காஃபி மட்டும் கொடு.
ம் சரி வாங்க உக்காருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ம்,
இந்தாங்க.
thank you. சரி, உன் அப்பா எப்போ தான் வீட்டில் இருப்பார்?
ம் 3 வேளையும் சாப்பிடுற நேரத்துல வீட்டுல இருப்பாரு, சாப்பிட்டதுக்கு அப்புறமா கிளம்பி போயிடுவாரு.
ஏன் எங்கேயாவது வேலை பார்க்குறாரா?
ம் எனக்கும் அவருக்கும் யாருங்க வேலை கொடுக்குறாங்க? ஐயோ, அவர் எந்த வேலையுமே பார்க்க வேண்டாம். அவர் தப்பு தண்டா பண்ணாம வீட்டுல சைலண்டா இருந்தாருன்னா அதுவே எனக்கு போதும்.
சரி விடு, எவ்வளோ நாள் தான் அப்படியே ஓட்டிட்டு இருக்க முடியும். நிச்சயமாக ஒரு நாள் அவர் திருந்துவார் செல்வா. சரி, காலையில் இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கு, அவர் அதுக்குள்ளே சாப்பிட்டு வெளியில் கிளம்பிட்டாரா என்ன?
அதாங்க எனக்கும் ஆச்சரியமா இருக்கு. எனக்கு டிஃபன்லாம் எதுவும் வேண்டாம், நான் முக்கியமான ஒருத்தரை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. என்னங்க இவ்ளோ சீரியஸா யோசிக்கிறீங்க?
சரி, அவர் எங்கே போனால் நமக்கு என்ன? நீ போய் பணத்தை எடுத்துட்டு வா, நான் உன்னை கடையில் ட்ராப் பண்ணிட்டு பேங்க்ல போய் பணத்தை கட்டிட்டு வந்துடுறேன்.
சரிங்க. என்னங்க இங்க வாங்கல,
என்ன என்ன செல்வா,
பணத்தை காணுங்க.
பணத்தை காணுமா? எங்க வச்சிருந்த?
எங்க தாங்க வச்சிருந்த?
செல்வா, ராத்திரி நீங்க பணத்தை வச்சதுக்கு அப்புறம் யாராவது இங்க வந்தாங்களா?
இல்லங்க, அப்பாவை தவிர வேற யாருமே வரலங்க.
அப்பாவை தவிர வேற யாரும் இங்க வரல. வழக்கத்துக்கு மாறா இன்னைக்கு டிஃபன் கூட சாப்பிடாம வெளியில போயிருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பணத்தை நிச்சயமா அவர்தான் எடுத்துருக்கணும் செல்வா.
ஆனா நான் பீரோல பணத்தை வச்சது அவருக்கு தெரியாதுங்க.
எப்படியோ தெரிஞ்சிருக்கு.
ஆமா செல்வா, நீ 1 லட்ச ரூபா பணம் வச்சது வேணா அவருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா கை செலவுக்காக பீரோவை திறந்து நோண்டிருப்பாரு. அப்ப இந்த 1 லட்ச ரூபா பணம் அவர் கண்ணில் பட்டிருக்கும். ஜாக்பாட் அடிச்சு பணத்தை எடுத்துட்டு போயிட்டாரு.
இருக்கும் இருக்கும், கண்டிப்பா அவர் தான் எடுத்துட்டு போயிருப்பாரு. இப்ப என்னங்க பண்றது?
நீ வீட்டுல இரு, நான் போய் அவரை பார்த்து வரேன்.
ஹை பாட்டி வந்துட்டாங்க.
அம்மா, வீடு தான் வந்துருச்சுல, இறங்குமா. மா, வாமா உள்ள போலாம்.
இந்த இது பிடி.
என்ன பிரதர், அண்ணி என்ன சொன்னாங்க?
நீ வாயை மூடிட்டு சுமார், பெரிய மனுஷி மாதிரி. நீ சொல்லுமா, ஸ்ரீநிதி பாத்தியா என்ன சொன்னா?
ஆ, ரொம்ப நல்ல மரியாதை.
கார்த்திக் நீ இரு, நான் சொல்றேன்.
நீ சும்மாரு, அவனே சொல்லட்டும்.
என் மருமகளை பத்தி நான் தானே சொல்லணும், அதுதான்மா எனக்கு சந்தோஷம். சும்மா சொல்லக்கூடாதுமா. கார்த்திய ஸ்ரீநிதி இந்த அளவுக்கு லவ் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. எங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் ஸ்ரீநிதி அவ்வளவு சந்தோஷப்பட்டா.
மா,
என்னம்மா இவன் அங்க நடந்தது சொல்ல விட மாட்டேங்கிறான், இவ்வளவு வெக்கப்படுறான். ஆ, சொல்ல மறந்துட்டேனே, ஸ்ரீநிதிய நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம எல்லாரையும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தாளாம். அதுக்குள்ள நாமளே வந்துட்டோம்னு அவ சொன்னான். ஸ்ரீநிதியை பார்த்து பேசினதுக்கு அப்புறம் என் மனசுக்கு எவ்வளவு நிறைவா இருக்கு தெரியுமாமா.
நடந்ததெல்லாம் மறந்துட்டு ஸ்ரீநிதி உன்னை மன்னிக்கணும், கார்த்திக்கும் ஸ்ரீநிதிக்கும் சீக்கிரமா கல்யாணம் நடக்கணும்னு நான் இந்த சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தேன். என் வேண்டுதல் பாதி நிறைவேறிடுச்சு, மீதியும் நிறைவேறிடுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு.
ஆ பல்லவி, கல்யாணத்தை ரொம்ப நாளைக்கு தள்ளி போட முடியாது. வர வைகாசி மாசமும் ஒரு நல்ல முகூர்த்தத்தால கல்யாணத்தை வச்சிடலாம். நீ என்னம்மா சொல்ற?
ஆ சரிம்மா, அப்படியே வச்சுக்கலாம்.
ஆக நிகழும் வைகாசி மாதம் ஏதோ ஒரு சுபயோக சுப தினத்தில் தொழிலதிபர் ராஜாராமன் பல்லவி தம்பதியரின் மகன் கார்த்திக்கும் தொழிலதிபர் ஸ்ரீனிவாசன் காயத்ரி தம்பதியரின் மகள் ஸ்ரீநிதிக்கும் பெரியவர்களால் நிச்சயித்த வண்ணம் பி பி டும் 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 டும்.
ஏ வால, என்ன கலாடா பண்ணிட்டு இருக்க? என்னடா கார்த்தி, ரெண்டு பேரும் எப்போ வந்தீங்க?
இப்பதான்ப்பா வந்தோம்.
எப்போ வந்தீங்க?
நான் வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு மேல ஆச்சு. நான் தான் அப்பவே சொன்னேனே, முதல்ல கார்த்தி போய் ஸ்ரீநிதியை பார்க்கட்டும்னு. நீ எதுக்காக இப்பயே போன?
ஸ்ரீநிதி எங்களை பார்த்தா கோவத்துல என்னை திட்டுவான்னு நினைச்சுதானே நீங்க என்ன போக வேண்டாம்னு சொன்னீங்க.
ஆமா.
ஆனா ஸ்ரீநிதி என்ன திட்டவும் இல்லை, கோவப்படவும் இல்லைங்க. ஸ்ரீநிதி என்கிட்ட ரொம்ப பெருந்தன்மையா நடந்துக்கிட்டாங்க. நான் எங்க நின்னு அவளை கண்டபடி பேசினேனோ அதே இடத்துல அவ நின்னு என்கிட்ட ரொம்ப பாசமாவும் பரிவாவும் நடந்துக்கிட்டாங்க. அவ கையை பிடிச்சுக்கிட்டு என்னை மன்னிச்சிடு ஸ்ரீநிதின்னு சொன்னப்போ, மன்னிப்பா, நான் அதெல்லாம் மறந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க.
வீட்டை விட்டு வெளியே போன ஒரே வார்த்தையில சொல்லாம விட்ட.
பல்லவி, உண்மையை சொல்லு பல்லவி. ஸ்ரீநிதி வீட்டுல என்ன நடந்தது சொல்லு பல்லவி.
நான் உண்மைதாங்க சொல்றேன்.
பொய் சொல்லாத. நீ உண்மையை சொல்லலைங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னம்மா அப்படி சொல்றீங்க?
ஆமாத்த, அங்க வேற என்னமோ நடந்திருக்கு. என்ன நடந்தது பல்லவி? உன் கூட இத்தனை வருஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்கேனே, நீ உண்மையை சொல்றியா பொய் சொல்றியான்னு கூட என்னால கண்டுபிடிக்க முடியாது.
உனக்கு உண்மையான சந்தோஷம் ஏற்பட்டா நீ எப்படி என்ஜாய் பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்படி கேட்கிற கேள்விக்கெல்லாம் முதுகு காமிச்சிட்டு பதில் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். என்ன நடந்ததுன்னு சொல்லு பல்லவி. ஸ்ரீநிதி என்ன சொன்னா? டே கார்த்தி, என்ன நடந்துச்சு நீயே சொல்லி தொலையண்டா.
மா, இப்போது நான் நடந்த உண்மையை சொல்லலாமா இல்ல வேண்டாமா? பா, ஸ்ரீநிதி எங்களை நல்லா அவமானப்படுத்திட்டாப்பா.